மார்கழி 24 திருப்பள்ளியெழுச்சி 4. திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே! இந்த அதிகாலைப் பொழுதில் வீணைக் கலைஞர்களும் யாழ் வாசிப்பவர்களும் இசை மீட்டியபடி ஒருபுறம் உன் பக்கத்தில் நிற்கின்றார்கள். ரிக் உட்பட்ட வேதங்களால் உன்னை வணங்குவோரும் தமிழ் தோத்திரப் பாடல்களைப் பாடுவோரும் ஒருபுறம் உன் சிறப்பைப் பாடிக் கொண்டிருக்கின்றார்கள். நமச்சிவாயா என்ற நாமத்தைச் சொல்லியபடி கையில் மலர் மாலையுடன் பக்தர்கள் ஒருபுறம் நிற்கின்றார்கள். வணங்குவோரும் கண்களில் கண்ணீர் மல்க பிரார்த்திப்போரும் உன்னை நினைத்து நெகிழ்ந்து மயங்கியவர்களும் ஒருபுறம் இருக்கின்றார்கள். தலையில் கை கூப்பி நீயே சரணாகதி என்று சொல்வோரும் ஒருபுறம் காத்திருக்கின்றார்கள். இவர்களது பக்தியின் முன் மாணிக்கவாசகராகிய எனது பக்தி மிக சாதாரணம். எனது இறைவனே, அப்படிப்பட்ட என்னையும் ஆட்கொள்ள நீ பள்ளியிலிருந்தே எழுந்தருள வேண்டும்.